Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம BP ENERGY work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் maintaining good relationship with distributors. இது ஒரு சேல்ஸ் ட்ரைனிங் ஜாப்ன்றனால நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் கூட இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை பற்றி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ அவங்க எத்தனை கேட்குறாங்களோ அந்த ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் அவைலபிளான்றதை செக் பண்ணி அவங்களுக்கு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னைக்கு டெலிவரி கிடைக்கும்ன்ற மாதிரியெல்லாம் நீங்கள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 30,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா எடுக்கிறாங்க. இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடிஷனல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப் டைப் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப் தான். எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் பொறுத்த வரைக்கும் இது ஒரு என்ட்ரி லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். ஸோ ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலாம், as well as 1 or 2 years experience இருக்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஜாப் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது சேல்ஸ் ரிலேட்டட் ஜாப் தான். லொகேஷன் பார்த்தீங்கன்னா India, anywhere in India, but கம்ப்ளீட்டாக இது ரிமோட் ஜாப் தான். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா experience of 1 to 2 years in channel sales, sales regarding ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணி காட்டுங்க. Should be able to drive a four wheeler on work, சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட், 25% வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 75% வந்து இது ரிமோட் ஜாப் தான். ஸோ அதனால வந்து ஒரு ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருந்தால் இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. So job involves 15 to 20 days of travel outside base location. நீங்கள் எந்த லொகேஷனில், இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையில் நீங்கள் எங்கேயாவது ஒரு லொகேஷன் சொல்லுவாங்க, அங்கே போய் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். 1 ஆர் 2 டேஸ் தான். ஸோ பட் மெஜாரிட்டியாக இவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா 25% தான். ஸோ ரிமைனிங் இருக்கிற 75% வந்து நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோமாக தான் இது ஒர்க் பண்ணுவோம். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மினிமம் பேச்சுலர் டிகிரி, சரிங்களா? ஸோ பேச்சுலர் டிகிரி பொறுத்த வரைக்கும் engineering technology in mechanical, automobile, chemical production, electrical is desirable. So இந்த மாதிரி டிகிரிஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்க. டிராவல் ரெக்குயர்மெண்ட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். 25% வந்து டிராவல் தேவைப்படும். அவங்களுக்கு தேவைப்பட்டதுனா மட்டும்தான் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் ரிமோட்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.